கங்கணம் கட்டிக்கிட்டு கழுவேத்தி மூக்க நாட்டம், என் கால வாரி விட காத்திருக்கும் போலாரே. பொறுப்பே இல்லாத என்ன தொட்டு பார்க்க நினைக்கிற, ஏதோ கதை பேசுற மாதிரியே என் கழுத்து கடிக்க நினைக்கிற காட்டேரியா நீ. கங்கணம் கட்டிக்கிட்டு கொள்ளுவேத்தி மூக்க நாட்டம், என் கால வாரி விட காத்திருக்கும் போலாரே. பொறுப்பே இல்லாத என்ன தொட்டு பார்க்க நினைக்கிற, ஏதோ கதை பேசுற மாதிரியே என் கழுத்து கடிக்க நினைக்கிற காட்டேரியா நீ. நான் வளரவே கூடாதா? என் லட்சியத்தை நோக்கி நடக்கவே கூடாதா? உனக்குன்னு உள்ளது உனக்குடா, அட எனக்குன்னு உள்ளது எனக்குடா. எவனோ என்ன பத்தி சொல்லி குத்தி விடுறா ஒன்ன, சம்மந்தம் இல்லாம என்ன சரப்பாம்பு வாழை எதுக்கு குத்துற? வக்காலி நான் கிராமத்தாண்டா, ரொம்ப கோபக்கார். அடுத்தவனை தள்ளி விட்டு வாழற தற்குறி நான் இல்லடா. தமிழண்டு கதைய போல சிண்டு முடிந்து விட்டு கால வாரி விட்டு முன்னேற நினைக்கிறது எங்க பரம்பரைக்கு ஒத்துக்காதுடா. நீ யாருடா கோமாளி, என்ன மறக்கிற சோமாரி? தட்டுனா தலை பறந்து போகும், உடைச்சு முன்னேற பாருடா. சமாதானம் இல்லன்னா தாறுமாறு சூடுடா. I ain't your puppet, cut the strings, I break. My voice is a weapon, make the system shake. Wolves don't fear when the jungle cries. I walk through flames with open eyes. Betrayal's your game, the war is my reply. கங்கணம் கட்டிக்கிட்டு கழுவேத்தி மூக்க நாட்டம், என் கால வாரி விட காத்திருக்கும் போலாரே. பொறுப்பே இல்லாத என்ன தொட்டு பார்க்க நினைக்கிற, ஏதோ கதை பேசுற மாதிரியே என் கழுத்து கடிக்க நினைக்கிற காட்டேரியா நீ. நான் வளரவே கூடாதா? என் லட்சியத்தை நோக்கி நடக்கவே கூடாதா? உனக்குன்னு உள்ளது உனக்குடா, அட எனக்குன்னு உள்ளது எனக்குடா. எவனோ என்ன பத்தி சொல்லி குத்தி விடுறா ஒன்ன, சம்மந்தம் இல்லாம என்ன சரப்பாம்பு வாழை எதுக்கு குத்துற? கங்கணம் மூக்க நாட்டம், என் காலம் வாரி விட காத்திருக்கும் போலாரே. பொறுப்பே இல்லாத என்ன தொட்டு பார்க்க நினைக்கிற, ஏதோ கதை பேசுற மாதிரியே என் கழுத்தை கடிக்க நினைக்கிற காட்டேரியா நீ. நான் வளரவே கூடாதா? என் லட்சியத்தை நோக்கி நடக்கவே கூடாதோடாதா? உனக்குன்னு உள்ளது உனக்குடா, அட எனக்குன்னு உள்ளது எனக்குடா. எவனோ என்ன பத்தி சொல்லி குத்தி விடுறா ஒன்ன, சம்மந்தம் இல்லாம என்ன சரப்பாம்பு வாழை எதுக்கு கொத்துறா? வக்காலி நான் கிராமத்தாண்டா, ரொம்ப கோபக்கார். அடுத்தவனை தள்ளி விட்டு வாழற தற்குறி நான் இல்லடா. தமிழண்டு கதைய போல சிண்டு முடிந்து விட்டு கால வாரி விட்டு முன்னேற நினைக்கிறது எங்க பரம்பரைக்கு ஒத்துக்காதுடா. நீ யாருடா கோமாளி, என்ன மறக்கிற சோமாரி? தட்டுனா தலை பறந்து போகும், உடைச்சு முன்னேற பாருடா. சமாதானம் இல்லன்னா தாறுமாறு சூடுடா. I ain't your puppet. Cut the strings, I break. My voice is a weapon. Make the system shake. Wolves don't fear when the jungle cries. I walk through flames with open eyes. Betrayal's your game, the war is my reply. கங்கணம் கட்டிக்கிட்டு கழுவேத்தி மூக்க நாட்டம், என் காலம் வாரி விட காத்திருக்கும் கோளாறு. பொறுப்பே இல்லாத என்ன தொட்டு பார்க்க நினைக்கிற, ஏதோ கதை பேசுற மாதிரியே என் கழுத்தை கடிக்க நினைக்கிற காட்டேரியா நீ? நான் வளரவே கூடாதா? என் லட்சியத்தை நோக்கி நடக்கவே கூடாதோடாதா? உனக்கு உள்ளது உனக்குடா, அட எனக்கு உள்ளது எனக்குடா. எவனோ என்ன பத்தி சொல்லி குத்தி விடுறா, ஒன்ன சம்மந்தம் இல்லாம என்ன சரப்பாம்பு வாழை எதுக்கு குத்துறா?